சிவகார்த்திகேயன் அவர்கள் சினிமாவில் நுழைந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல காதல் கலந்த காமெடி படங்கள்ல நடித்து வந்தாரு. ஸோ இப்போது சீரியஸான கதைகள்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. விஜய் சார் சினிமாவில இருந்து விலகி அரசியலுக்கு போவதாக அறிவித்த சூழ்நிலையில கோட் படத்துல விஜய் சார் தன்னுடைய துப்பாக்கிய சிவகார்த்திகேயனிடம் கொடுத்து விட்டு செல்லும் காட்சி அவருக்கு அமைஞ்சது. இதனை தொடர்ந்து அடுத்த விஜய் சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு பலருமே பேசினாங்க. இதனை புரிந்து கொண்ட எஸ்கே காமெடியை விட்டுட்டு சீரியஸான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தமிழ்நாட்டுல நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பற்றிய ஒரு கதையாகும். இன்னொரு பக்கம் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசி படத்துல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சோ இந்த படமுமே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. இந்த படத்துல தாடியோடு ரக்லுக்ல ஒரு கெட்டப், சோ மீசைய முறுக்கோடு இன்னொரு கெட்டப் அப்படின்னு ரெண்டு தோற்றத்துல நடிச்சிருக்காரு. பக்கா ஆக்ஷன் படமாக மதராசி உருவாகி இருக்கு. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் காட்சியை மட்டும் துறைமுக பகுதியில மூன்று கோடி செலவு செய்து ஒரு பிரம்மாண்ட செட் ஒன்றையுமே போட்டிருக்காங்களா. துப்பாக்கி படத்துல கூட வில்லனாக நடித்த வித்யுத் ஜமால் இந்த படத்துல வில்லனாக நடிக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த படத்துடைய கதையை நம்ம ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் Thalapathy Vijay அவர்களுக்காக தான் எழுதியிருந்தாரா. சோ தளபதி அவர்களோ ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படின்னு சொன்னதால இந்த கதை வேறு யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்க்க போக நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் கடைசி நேரத்துல என்ட்ரி கொடுத்திருக்காரு. சோ அது மட்டும் இல்லாம இவர் தான் அடுத்த தளபதி அப்படின்னு சொல்லுவதால இவர் இந்த கதைக்கு ஃபிட் ஆவார் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் இந்த மதராசி திரைப்படம். அது மட்டும் இல்லாம கண்டிப்பாக இந்த படத்துடைய விழா ஒன்றுல சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த விஷயத்தை ஓபன் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.